Hi guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthika Ramkumar. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தியாக ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட இன்ட்ரெஸ்டிங்கான ரொட்டீன் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ காலையில் டிஃபன் பாக்ஸ் ரெசிபி, அதுக்கப்புறம் வந்து என்னோட ஹேர் பேக் வந்து, அதுக்கப்புறம் வந்துட்டு sathumaavu ரெசிபி, இது மூணு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். தம்பிக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து இப்போ வந்து பேக் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்துட்டு ஸோ எங்களுக்கும் சேர்த்தே வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வெஜ் பிரியாணி மாதிரி தான் வந்து அம்மா ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ வெஜ் பிரியாணி, அதுக்கு சைட் டிஷ் வந்துட்டு உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து மீல் மேக்கர் போட்டு மசாலா மாதிரி வந்து பண்ணியிருந்தோம். ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்து காலையில் சாப்பிட்றதுக்கும் இன்னொரு டிஃபன் பாக்ஸில் வந்து மதியம் சாப்பிட்றதுக்கும் நான் வந்து வச்சுட்டேன் அப்படின்னா அங்கே போய் பிரித்து சாப்பிட்டுப்பாங்க. சைட் டிஷ் வந்துட்டு உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து அதோட சேர்த்து மீல் மேக்கர் சேர்த்து மசாலா மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்து பண்ணியிருந்தேன். தம்பிக்கு டிஃபன் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு எங்களுக்கும் சேர்த்து வந்து நான் இதே தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ஏன்னா காலையில் தம்பிக்கு தனியாக, அதுக்கப்புறம் நமக்கு தனியாக செஞ்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து காலையில் வந்து ஒரே இதாகவே செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னோட ஹேர் பேக் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன கஞ்சி அப்படின்னா, நேற்று வந்து சாதம் அடிச்ச கஞ்சி இது. இதில் வந்து நைட்டே வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெந்தயம் வந்து ஊற போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம கஞ்சியில் வந்து ஊற போட்டு நம்ம வந்து ஹேர் பேக் எடுத்துக்கும் போது டபுள் ப்ரோட்டீன் வந்து கிடைக்கும். ஹேர் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ஹெல்த்தியாக வந்து நமக்கு வந்து க்ரோ ஆகும். இப்போ அதோட சேர்த்து ஒரு ரெண்டு கொத்து நான் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கேன். நமக்கு ஆலோவேரா ஜெல் இருந்தது அப்படின்னா நமக்கு சேர்த்துக்கலாம். பட் என்கிட்ட ஆலோவேரா ஜெல் இல்லை, அதனால நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட சப்போஸ் இருந்தது அப்படின்னா செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, அதுக்கப்புறமா ஆலோவேரா ஜெல் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் நம்ம இல்லை, அதனால தான் நம்ம அதை செய்யலை அப்படிங்கிறத காட்டிலும் இருக்கிறத வச்சு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம் தான் இல்லையா? ஸோ இப்போ அது கூட வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருந்தேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா ஃபைனாக இருக்கும். ஏன்னா நம்ம இதை வந்து வடிகட்டவும் முடியாது, ரொம்ப திப்பி திப்பியாகவும் வந்து இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஹேருக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது அது வந்து ட்ரா டேண்ட்ரஃபாக வந்து மாறிடக்கூடாது இல்லையா? அதனால் வந்து கொஞ்சம் நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிட்டு ஃபைனலாக வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். இந்த பேக் போடுறதுக்கு முன்னாடியே வந்து நான் நேற்று நைட்டே வந்துட்டு நல்லா தலைக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு தான் தூங்கியிருந்தேன். அதனால் இன்றைக்கி காலையில் வந்துட்டு நம்ம பேக் வந்து அப்படியே போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பட் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம அந்த மாதிரி அப்படியே நம்ம வந்து பேக் போட்டோம் அப்படின்னா ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். காலையில் எழுந்தது கூட நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு முதல் நாள் நைட்டே வந்து பண்ணிக்கலாம். ஹேர் வந்து அப்போ தான் வந்து ஸ்ப்ளிட்டன்ஸ் எல்லாம் இருந்தால் அப்படின்னா கூட நல்லா கரெக்டாகும். அதுவும் இல்லாமல் ஹேர் வந்து திரும்ப வந்து கொட்ட செய்யாது இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது. இப்போ எல்லாத்தையும் நான் வந்து முடி ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அந்த கீழே வந்து ஃபுல்லாக அந்த ஸ்கேல்ஃப்லேருந்து மேலேருந்து கீழ் ஸ்கேல்ஃப் வரைக்கும் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து பார்ட்டிஷனாக பிரித்து பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அந்த ரூட் ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வடிகட்டலாம் இல்லை, அப்படியே நான் வந்து டைரெக்டாக தான் நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது தான் அந்த எல்லா சத்துக்களுமே முடிக்கு வந்து ரொம்ப நல்லா கிடைக்கும். அப்ளை பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம வந்து ஒரு பன் போட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது. ஸோ இப்போ ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஸோ கே மேலே கீழ் சைடு எல்லாமே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பன் வந்து போட்டுட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் வரைக்கும் நான் வந்து காய விட்டுருவேன். ஏன்னா வந்து எனக்கு சைனஸ் அந்த மாதிரி வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ அதனால் எனக்கு வந்து ரொம்ப நேரம் இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. பட் சைனஸ் வீசிங் அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படிங்கிறது கூட அதிகம் தான். லைட்டாக வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம உடனே தலை குளிச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் மட்டும். இப்போ வந்து நல்லா அந்த பேக் வந்து காஞ்சிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து இன்றைக்கி வந்து சத்து மாவுக்கு வந்து நான் வந்து சத்து மாவு கஞ்சிக்கு நான் வந்து மில்லட்ஸ் எல்லாம் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இந்த பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் கூட கிடைக்கிது. ஸோ பக்கத்தில் வந்து நிறைய லோக்கல் ஷாப்லலாம் கூட கிடைக்கிது. ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நார்மலாக டீ காஃபிக்கு பதிலாக இதை வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நல்லா பாலில் கலந்துட்டு ஒரு டீ காஃபிக்கு பதிலாக இதை வந்து நம்ம ஆல்டர்னேட்டிவாக குடிச்சிட்டு வரலாம். ஸோ நிறைய நிறைய ப்ரோட்டீன் வந்து இருக்குது இதில். ஸோ இதில் என்னென்ன இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ சோளம் இருக்குது, அப்புறம் கருப்பு கவுனி, மாப்பிள சம்பா, கம்பு, அப்புறம் பார்லி, சோளம், மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம், பச்சை பயிறு, சுண்டல், இந்த மாதிரி நிறைய மில்லட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் இது நிறைய பக்கத்தில் லோக்கல் ஷாப்பில் கூட நமக்கு வந்து கிடைக்குது. நான் வந்து இதை வந்து எந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த பக்கம் வந்து ஸ்டவ்வில் வந்து பேன் வச்சுட்டு பேன் வந்து சூடாகிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பொருளாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாத்திரம் வந்து ஓவர் ஹீட்டாக இருக்கும்போது நான் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பொருளாக நான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா பாத்திரம் வந்து ஓவராக ஹீட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம சேர்த்தோம் அப்படின்னா தான் சீக்கிரம் வந்து ரோஸ்ட் ஆகும். ஸோ ரொம்ப மைல்டான பொருள் சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து க அடிப்பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து சோளம் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பொருள் நான் வந்து சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இது வந்து ஆல்ரெடி நமக்கு க்ளீன் பண்ணி தான் இதில் வந்து பேக் பண்ணியிருப்பாங்க. அதனால நான் திரும்ப நான் க்ளீன் பண்ணலை. பட் அந்த கடையில் கேட்டோன்னா சொல்லுவாங்க, இது வந்து க்ளீனாக இல்லைன்னா நம்ம வந்து கழுவி வாஷ் பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்டோன்னா சொல்லுவாங்க, நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க இல்லைன்னா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான் வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நான் வந்து காய வச்சுக்கிறேன், ஆற வச்சுக்கிறேன். ஸோ சோளம், அதுக்கப்புறம் இது வந்து வெள்ளைச்சோளம்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து வெள்ளைச்சோளம். ஸோ எல்லாத்தையுமே நல்லா நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து கம்பு. இப்போ வந்து நம்ம எல்லா பொருளையும் நம்ம வந்து ஒவ்வொன்றா நம்ம ரோஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு கம்பு, அதுக்கப்புறம் வந்து கேப்பை இருக்குது, ராகி சேர்த்துருக்காங்க, ராகி, அதுக்கப்புறம் பாதாம், சுக்கு, இதெல்லாம் வந்து நிறைய மில்லட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து அதில் இருந்தது எல்லாத்தையும் நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய ஐட்டம்ஸ்லாம் நான் வந்து ரோஸ்ட் பண்ணிட்டேன். இது வந்துட்டு இந்த கருப்பு கவுனி அரிசி மாப்பிள்ளை சம்பா அரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதையும் நான் வந்து இந்த சத்து மாவில் சேர்க்கறதுக்காக இது வந்து நான் ஆல்ரெடி நான் கஞ்சி வச்சு குடிப்பேன். ஸோ அதோட கையோட இதையும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதையும் சேர்த்துக்க போகிறேன். இப்போ ஃபைனலாக வந்துட்டு கோதுமை, அதுக்கப்புறம் வந்து பார்லி, இது ரெண்டையும் நான் வந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ வந்து கருப்பு கவுனி அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன், மாப்பிள்ளை சம்பா அரிசி ஒரு கப் வந்து ரெண்டுமே ஈக்குவல் ரேஷியோவில் நான் வந்து எடுத்திருக்கேன். அது போக வந்துட்டு அந்த சத்துமாவு மிக்ஸ்லேயே வந்துட்டு மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க, கேரளா மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட சில நேரம் வந்துட்டு கேரளா மட்டை ரைஸ் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இல்லைன்னா வந்து காட்டியானம், ஏதோ ஒரு ரைஸ் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து ஆட் பண்ணி தான் கொடுப்பாங்க. நமக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக வந்து ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு தாம்பாளத்தில் நான் வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா ஆறட்டும்.
இப்போ அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு, அதுக்கப்புறம் கருப்பு சுண்டல், கொஞ்சம் வந்து வெள்ளை எள்ளு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு, எனக்கு இதோட பேர் மட்டும் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, சாரி, பட் அதிலே கொடுத்துருந்தாங்க என்னன்ட்டு. இதையும் சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். பட் ஒவ்வொரு பொருள் வந்துட்டு ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட் வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி ஹீட்டில் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணணும். ஓவர் ஹீட்டாக இருக்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரி மைல்டாக போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து அது ரொம்ப டீப்பாகி கருகி போகிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் அதை மட்டும் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். இந்த உடைக்காத பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி, உடைக்காத பொட்டுக்கடலை, இது ரெண்டையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வேர்க்கடலை நான் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஸ்டவ் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் இருந்தால் போதும். இப்போ ஃபைனலாக வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு, ஸோ அந்த ஹீட் இருக்கும் இல்லையா, அந்த ஹீட்லேயே வந்துட்டு பாதாம் அப்புறம் முந்திரி ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் இது மட்டும் சேர்த்துட்டு அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இருக்குது அந்த ஹீட்டே வந்து இது வேகிறதுக்கெல்லாம் போதுமானதாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இதெல்லாம் நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் கிட்ட நான் போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ரைஸ் மில்லில் போட்டு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பட் இதை நம்ம மிக்சியில் போட்டோம் அப்படின்னா அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஏன்னா வந்து இவங்க ரைஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி ரொம்ப வந்து திக் பேஸ்டாலாம் நம்மளால் வந்து அரைக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் நான் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி கஞ்சி போடுறேன் அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன். ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் பால்லையும் கலந்து குடிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணியில் கூட நீங்கள் வந்து கலந்து குடிச்சிக்கலாம். பட் வந்து ஒயிட் சுகர் இல்லாமல் ப்ரௌன் சுகர் சேர்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது இந்த மாதிரி வந்து ஒரு கண்டெய்னரில் நான் வந்து மாற்றிட்டேன். மாற்றி ஆறிட்டு இருந்தது அப்படின்னா ஹஸ்பண்ட் கிட்ட நான் வந்து மதியத்துக்கு மேலே கொடுத்து விட்டுருவேன். இன்னும் இந்த ஒர்க் முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து துணியெல்லாம் காலையிலே கையோட நான் வந்து துவைச்சி போட்டுட்டேன். ஏன்னா இங்கே வந்துட்டு கோயம்புத்தூரில் கொஞ்சம் வந்து க்ளவுடியாக தான் இருக்குது. ஸோ ஈவினிங் வந்து மழை வந்துடுது. பட் கொஞ்சம் நேரம் தான் வந்து வெயில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அந்த வெயிலில் தான் துணி காஞ்சா நல்லாயிருக்கும்ட்டு காலையிலே வந்து கையோட துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த ஹேர் பேக் ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட எனக்கு ஆகும்னு சொன்னேன் இல்லையா. அதனால் அந்த கேப்லேயே வந்துட்டு நம்ம சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும்ல. ஸோ அதனால் வந்துட்டு துணி காய போடுறது இந்த மாதிரி எல்லா வேலையும் நான் வந்து முடிச்சிட்டேன். இப்போவே வந்துட்டு கொஞ்சம் வந்து மேகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, மோடம் போட்ட மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னும் அவ்வளோதான், ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம ஈவினிங் பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நான் vlog எடுக்கிற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். சுவாமிக்கு வந்து நெய் எந்த நெய்வேத்தியம்லாம் வந்து பண்ணலை. கொஞ்சம் வந்து அவல், அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை, அப்புறம் ஒரே ஒரு மாதுளம் பழம், இது மட்டும் தான் சேர்த்து சுவாமிக்கு வந்து இன்றைக்கி வந்து படைச்சிட்டு நான் வந்து சுவாமி கும்பிட போகிறேன். இந்த மாதிரி நம்ம விளக்குல வந்து நான் வந்து ஒரு அரிசியோ இல்லை பருப்போ இல்லை உப்புக்கல்லோ ஏதோ ஒன்று நம்ம சேர்த்து நம்ம வந்து சுவாமிக்கு வந்து தீபம் போடும்போது ரொம்ப நல்லதுன்னு வந்து ரீசெண்டாக சொன்னாங்க. ஸோ அதனால் இதை தான் நான் வந்து இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இதை நம்ம மாற்றணும் அப்படின்னா நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்றிக்கலாம். இல்லைன்னா எப்பயாவது ஒன்ஸ் மட்டும் நம்ம வச்சா போதும் அப்படின்னா அதுவும் நமக்கு ஓகே தான். இப்போ சுவாமி கும்பிட்டுட்டோம் அப்படின்னா எனக்கு ஈவினிங் vlog வந்து எனக்கு இதோட முடியுது. ரொம்ப நிறைவாக இருந்தது எனக்கு சாமி கும்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா. ஸோ சிம்பிளாக தான் நான் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து வேறு எதுவுமே நான் வந்து பண்ணல. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வந்து சாம்பிராணி போடணும்னு நினச்சி கொஞ்சம் ஈவினிங் டைம் ஆயிடுச்சுங்கிறதுனால எனக்கு சாம்பிராணி எரியற வைக்கிற அளவுக்கு எனக்கு வந்து டைம் பத்தலை. ஓகே கைஸ், இந்த vlog வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே மறக்காம கொடுத்துருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம். Thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar. Thank you, bye.